ஒரு டப்பா எடுத்து அந்த டப்பாவில் குடிக்கிற தண்ணி அதை போட்டுட்டு ஒரு தவக்கலை உள்ளே போட்டோம்னு இல்லையா, அது டப்புன்னு ஜம்ப் அடிச்சு வெளியே எஸ்கேப் ஆயிரும். இதே நம்ம குளிப்பு முல்ல வெந்நீரை அந்த அந்த டப்பாக்குள்ளே போட்டு ஒரு ஃப்ராகை போட்டோம்னு இல்லையா, அந்த ஃப்ராக் என்ன பண்ணும்னா வித்தின் செகண்ட் அந்த ஃப்ராக் வந்து என்ன பண்ணிடும்னா ஜம்ப் பண்ணி வெளியே வந்துடும். மறுபடியும் அந்த கண்டெய்னரில் குடிக்கிற தண்ணியை உள்ளே போட்டு அதுக்குள்ளே ஒரு ஃப்ராகை போட்டு லைட்டாக பற்ற வச்சு புகையை விட்டோன்னு வைங்களே, ஃப்ராக் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த டெம்பரேச்சர் ஏற ஏற தண்ணிக்கு ஏற்ற மாதிரி அதை அடாப்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். எப்போ அந்த வெந்நீர் அந்த ரேஞ்சுக்கு அந்த தண்ணி வருதோ அப்போ அந்த ஃப்ராக் என்ன பண்ணிரும்னா செத்து போயிடும், ஜம்ப் பண்ணாது. ஏன்னா அதுக்கு எபிலிட்டி இருக்கும், ஆனால் அது மறந்துடும். இதுதான் ஃப்ராகோட சைக்காலஜி. நம்ம தெரியாம அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க அப்படின்னா லைஃப்ல ஒரு மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள போய் செட்டில் ஆயிடலாம்டா அப்படின்னு இருப்போம். அங்க லைட்டா என்ன ஆகும்னா ப்ரெஷர் பில்ட் ஆகிட்டே போகும். ப்ரெஷர் பில்ட் ஆக பில்ட் ஆக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஜம்ப் பண்ண மாட்டோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் அங்கேயே வாழ்க்கையை முடிச்சுப்போம்.